ஹாய் பட்டூஸ், சீக்கிரம் முடிஞ்சிருச்சு, அதனால் மறுபடியும் போட்டிருக்கேன் நான். இதை பார்த்தீங்களா, காய் வந்து அரை வேக்காடு வெந்தால் போதும், ரொம்ப வேக விடக்கூடாது. ஏன்னா நம்ம குக்கரில் போடுறோம்ல, பாருங்க, அரை வேக்காடு வெந்தால் போதும். இப்போ இந்த பாருங்க, மாங்காய் இருக்கு இல்லையா, அதையும் இதில் கொட்டிடணும். போட்டு நல்லா கிளறிடணும். சும்மா சின்ன மாங்காய் 2 காய் இருந்துச்சு, அதையும் போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு இல்லையா, அதுக்காக. இப்போ இது என்ன பண்ணணும், மாங்காவெல்லாம் வேக விடக்கூடாது, டக்குன்னு எடுத்து இதில் கொட்டிடணும். இந்த குக்கரில் பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பருப்பில் இதை தூக்கி கொட்டிடணும். சிம்பிளாக செய்கிறேன் சாம்பார். தண்ணி கொஞ்சம் ஊற்றி அலசி இதில் ஊற்றிக்கணும். இப்போ என்ன பண்ணணும், நல்லா ஒரு கிளறு கிளறணும். பாருங்க, பருப்போட தெரியுதா, பருப்பு எல்லாமே போட்டாச்சு, உப்பு காய் எல்லாம் போட்டாச்சு. இப்போ குக்கரை தூக்கி இதில் வச்சிடணும். 2 விசில் வந்தால் போதும் தங்கம், சாம்பார் ரெடி. டக்குன்னு சாப்பாடு செஞ்சு சாப்பாடு வந்துருச்சு, நான் காட்டுறேன். விசில் என்ன பண்ணணும்னா, அதை பாருங்க, லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு கழுவிடணும். பைப்பில் விட்டு நல்லா கழுவினா அந்த அடப்பெல்லாம் வந்துடும். அப்படியே மூடக்கூடாது என்றைக்குமே. இப்போ நல்லா கழுவிட்டுனா இப்போ நல்லா டைட் பண்ணிக்கணும். நல்லா டைட் பண்ணிவிட்டு மாட்டிடணும். விசிலை மாட்டிட்டோமா, 2 விசில் வந்தால் போதும், சாம்பார் ரெடி. பட்டு கோக் குடிக்க போகிறேன். பட்டு இதை குடிச்சு தான் எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு தங்கம். என்ன பண்ணுறது, கொஞ்சம் குடிக்கணும் போல் ஆசையாக இருக்குது தங்கம். கோக் பட்டு காட்டுறேன், தெரியுதா? சரியா தெரியுதா என்னன்னு தெரியல தங்கம், எனக்கு காட்ட தெரியல. இந்த பாருங்க, சாப்பாடு வெந்துருச்சு தங்கம், சாப்பாடு வெந்துருச்சு. இதை போட்டு சாப்பிட்ற வேலை தான். குக்கர் சரியாக காட்டல தானே, இன்னொரு வாட்டி காட்டிடுறேன் முடியும்னு. தெரியுதா சாம்பார்? தெரியுதா தங்கம்? 2 விசில் வந்தால் போதும் பட்டு, சாப்பிட்ருலாம்.